அம்மா, அம்மா, உனக்கு ஏதாவது ஆக போது பாத்துக்கன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவியேம்மா. உனக்கு இப்படி ஆயி போச்சேம்மா. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாதம்மா. அம்மானு ஓடி வர முசா இனிமே யார் முகத்தை பாப்பான்னு யோசிக்காம இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டியேம்மா. நான் அம்மானு இனி யார பார்த்து கூப்பிடுவேன்?
ஐயோ ஐயோ
ஐயோ அம்மா. அம்மா, அம்மா, இல்லம்மா, இல்ல, நீ சாகலம்மா, நீ சாகல. எங்க அம்மா சாகல. என்னமோ நடந்திருக்கு, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. எங்க எப்படி யாரால தப்பு நடந்திருக்குன்னு நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் என் அம்மாவை யாரும் தொடாதீங்க. என் அம்மாவை யாரும் தொடாதீங்க, தொடாதீங்க. தாலி பாக்கியம் தான் உயிரை காப்பாத்துமா? ஏன் தாய் பாச காப்பாத்தாதா? காப்பாத்தாதா? காப்பாத்தும். நான் காப்பாத்தி காட்டுறேன், நான் காப்பாத்தி காட்டுறேன்.
ம் அன்பிற்குரிய அடிமை அலாவுதீன், உன் எஜமான் கட்டளையிடுகிறேன், வெளியே வா. அலாவுதீனு, அலாவுதீனு, ஒரு தப்பு நடந்து போச்சு அலாவுதீனு.
ஆமா அலாவுதீனு, குரு சொல்றது நிஜம்தான். ஒரு தப்பு நடந்து போச்சு அலாவுதீனு.
ம், இவனுங்க சிரிச்சாலும் நம்ப முடியாது, அழுதாலும் நம்ப முடியாது. இப்ப என்ன வில்லங்கத்தை பண்ணிட்டு வந்திருக்கானுங்களோ தெரியலையே.
என்னப்பா இப்படி நிக்கிற? என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா?
அவர் கேட்டாலும் கேட்கலனாலும் நாம சொல்ல வேண்டியது நம்ம கடமை குருவே. சொல்லிருங்க.
ம்
என்ன விளக்குல அடைச்சதை விட என் வாழ்க்கையில துக்கமான செய்தி வேறு ஏதடா? நீ எதை வேண்டுமானாலும் சொல்.
என்ன குருவே இப்படி பேசுறாரு? இவர் வீட்டுல ஒரு துக்கம் நடந்தா அதுல இவருக்கு சம்பந்தம் இல்லையா?
என்ன, என் வீட்டில் துக்கமா?
பின்ன என்ன, எங்க வீட்லயா?
அலாவுதீன், உன் மருமகள் பூதராணி.
பூதராணி? பூதராணிக்கு என்ன ஆயிற்று? என் மருமகள் பூதராணிக்கு என்ன ஆயிற்று சொல்.
மருமகளா? பூதராணி செத்துட்டா.
கடவுளே சுக்கான், இவன் சொல்வது உண்மையா?
உண்மைதான். பூதராணி தானா சாகல, நானே கொன்னுட்டேன்.
அடே கொலை பாதகா நீ! பாவம் அந்த பெண் பூதம் உனக்கு என்னடா துரோகம் செய்தாள்? அவளை ஏனடா சாகடித்தாய்? அடே லீசுவாங், மூசா சுவடிகளை படித்து என்னை விடுவிக்கட்டும், உன்னை சித்திரவதை செய்து சாகடிக்கிறேன் பார்.
பிரச்சனையே அங்கதானே. மூசா சங்கரம்பட்டி சுவடியை எடுக்கக்கூடாது, அது நாங்க கைப்பற்றணும்னு தானே பூதராணியை கொன்னு அவனே அங்கிருந்து கிளப்பணும்.
மருமகளே பூதராணி, மூசா என்னை விடுவிக்கும் முயற்சிக்கு அநியாயமாக நீ பலியாகிவிட்டாயே. டெய்லி உயிர் பலி வரைக்கும் போயிட்டு இல்ல, உன் முடிவு நெருங்கிடுச்சுடா, உன் முடிவு நெருங்கிடுச்சு. உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
அடங்கு அலாவுதீன், நீ வெளியே வந்தா பார்த்து கொள்ளலாம்.
கடவுளே சுக்கான், பேசும் தெய்வமே, என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை சோகங்கள்? அதை எனக்கு கொடுத்தது போதாதா? ஏன் என்னை சார்ந்தவர்களையும் இப்படி சாகடிக்கிறாய்? சொல் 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 சுக்கான், சொல்.
அரச குலத்தில் பிறந்திருந்தாலும் அடிமையை விட கீழாய் துன்பப்படும் அலாவுதீனே, உனது ஊழ்வினைப்படியே உனது வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, முடிவு நல்ல முடிவாக இருக்கும்.
என்ன நடந்தது? ஏன் அம்மா இறந்தாங்க? அதுவும் என் பிறந்த நாள் அன்னைக்கே அம்மா இறந்திருக்காங்கன்னா இந்த துக்கம் ஈடு செய்ய முடியாத இழப்பு. எனக்கு கடவுள் தந்த பிறந்த நாள் பரிசா, இல்ல சுவடியை தேடுற என் முயற்சிக்கு என் எதிரி விதிச்ச தடையா?
பூதகுல சத்திரிய இளவரசே.
என்ன இது? சுக்கான் குரல் மாதிரி இருக்கு.
ஆம், நானேதான்.
பூதகுல தெய்வமே, நானே நீ வர வேண்டி தொழ நினைத்திருந்தேன். என் நிலை கண்டு மனம் இறங்கி நீயே வந்துவிட்டாய்.
என் பூதகுல இளவரசன் துயர்படும் பொழுது அதை துடைத்தெறிய, தடைகளை தகர்த்தெறிய வழிகாட்ட வேண்டியது எனது கடமை அல்லவா? அதனால்தான் நீ அழைக்காமலேயே நான் வந்தேன்.
என் எதிரியின் கையில் வாளை கொடுத்துவிட்டு இப்பொழுது எனது காயங்களுக்கு மருந்திட வந்திருக்கும் உனது நியாயம் எனக்கு புரியவில்லை. எனது தாய் இறந்து போக காரணம் என்ன?
நீதான்.
நான் காரணமா? எனது பிறப்புக்கு காரணமானவளின் இறப்புக்கு நான் காரணமா?
ஆம், உன் சுவடி தேடும் முயற்சிக்கு முட்டுக்கட்டை இடவே லீ உன் தாயை கொன்று உன்னை இங்கு வரவழைத்திருக்கிறான்.
இப்படித்தான் நடந்திருக்கும் என்று நான் முன்பே யூகித்தேன்.
உன் யூகம் சரி, அவன் யூகம் தவறு.
அவன் யூகம் தவறு என்றால்?
மனித குலத்தைச் சேர்ந்த லீ பூத குலத்தை ஆண்டு கொண்டிருந்தாலும் பூதங்களின் ஆன்ம ரகசியங்களை அவன் அறிந்திருக்கவில்லை. பூதங்கள் தாங்களே விரும்பி ஏற்றுக்கொண்டாலே ஒழிய மரணம் அவர்களது காலடி சுவட்டை கூட தொட முடியாது.
அப்போ லீயின் சதியால் உயிரை விட்ட என் தாய் மரணத்தை எப்படி மனமும் வந்து ஏற்றிருப்பாள்?
உண்மையும் அதுதான். உடனே உன் தாயை உயிர்ப்பிக்கும் முயற்சிகளை செய். போ.
நான் என்ன செய்ய வேண்டும் சுக்கான்?
யமனின் புத்தகத்தில் வரவு வைக்கப்பட்ட உன் தாயின் உயிர் இன்னொரு சிசுவுக்குள் சிறைப்படுவதற்குள் நீ போய் யமனை சந்தி. ம், போ.
நன்றி சுக்கான், ரொம்ப நன்றி. இப்பொழுதே நான் யமலோகம் செல்கிறேன்.
யமதர்ம பிரபு வாழ்க. பல்லாண்டு பல்லாயிரம் கோடி ஆண்டு வாழ்க.
சாவென்று ஒன்று சாகாதிருக்கும் வரை வாழ்வென்ற ஒன்று சாஸ்வதம் தானே சித்திரகுப்தா.
பின் ஏன் என்னை வாழ்க என்று வாழ்த்துகிறாய்? வாழ்த்து என் பெருமையை வேறு தாழ்த்துகிறாய்.
<laughs> பேரரசரை வாழ்த்துவதும் வணங்குவதும் எமக்கு முதல் கடமை அல்லவா சாவின் சக்கரவர்த்தி?
ஆ, வந்த விஷயம்?
தர்மம் தலைகவிழ்ந்து நிற்க அதர்மம் அலங்கரித்துக் கொண்டு பூலோகத்தில் ஆட்டம் போடுகிறது மன்னா. நியாயம் அநியாயமாய் சாகிறது. உண்மைக்கு உயிரில்லை, பெண்மைக்கு மதிப்பில்லை. காற்றுக்கு பதில் பூமியில் எங்கும் பொய்யும் புரட்டும் நிறைந்துள்ளது மன்னா. சகிக்க முடியவில்லை.
அதனால் தானே பிரம்மன் பூலோக ஜனங்களின் ஆயுளை குறைத்து படைத்து நமக்கு அதிக வேலையை வைத்து விட்டான். இப்போது நான் பாசக்கயிறுக்கு பதிலாக பாச வலையை அல்லவா வைத்திருக்கிறேன். பூமியாய் குலுங்கியும் கடலாய் பொங்கியும் உயிர்களை எல்லாம் கொத்து கொத்தாக எடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
யார் நீ? என்ன வேண்டும்? எப்படி இங்கு வந்தாய்?
நான் ஒரு பூதகோல இளவரசன். எனது பெயர் மூசா. யமதர்மராஜாவை பார்க்க வந்திருக்கிறேன். மரணத்தின் மன்னவனே, இறப்பின் இறைவனே யமதர்மராஜா, வணக்கம்.
உன் துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். என்னை சந்திக்க நீ பயப்படவில்லையா?
அழிவற்ற பூதகுலம் அண்ணலை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் விதி தெரியாத நீங்கள்தான் புகலிடம் தேடி பூமிக்கு போன என் தாயின் உயிரை தவறுதலாக எடுத்து வந்து விட்டீர்கள். அதை மீட்க என்னை இப்போது இங்கு அழைத்து வந்து விட்டீர்கள்.
என்ன சொல்லுகிறாய் சித்திரகுப்தா? பூதங்களுக்கு அழிவில்லையா?
ஆமாம் மன்னா, சாத்வீகமான பூதங்கள் சாகாவரம் பெற்றவை. அவற்றை நம்மால் அழிக்க முடியாது.
அப்படியானால் நான் இவன் தாயின் உயிரை கவர்ந்தது எங்கனம்? தவறு இழைத்து விட்டேன். வேதனைப்படுகிறது என் நெஞ்சம்.
பூதங்கள் மனித உருவில் மண்ணுலகில் வாழ்வதால் மனித கோட்பாடுகளுக்கு உட்பட்டு இப்பிழை நிகழ்ந்து விட்டது மன்னா.
என்னை மன்னித்து விடு மூசா, தவறு இழைத்து விட்டேன்.
தங்களை மன்னிக்கும் தகுதியோ ஆசிர்வதிக்கும் வயதோ எனக்கில்லை மன்னா. என் தாயின் உயிரை திருப்பி தந்து விடுங்கள். எனக்கு அது மட்டுமே போதும்.
திரும்ப தரும் அதிகாரம் எனக்கில்லை. ஆனாலும் உன் தாய் மீண்டும் உயிர் பிழைக்க வாய்ப்புண்டு.
அது எப்படி சொல்லுங்கள் தர்மராஜா?
உன் தாய் இறந்த நேரத்திற்கே மீண்டும் பூலோகத்திற்கு கொண்டு சென்று நிகழ்ந்த ஆபத்து மீண்டும் நிகழாமல் தடுத்து விட்டால் உன் தாய் உயிர் பெற்று வந்து விடுவாள்.
இறந்த காலம் இறந்ததுதானே. என் தாய் இறந்த அதே நேரத்திற்கு பூலோகத்தை எப்படி கொண்டு செல்ல முடியும்?
நீ அதீத சக்தி படைத்தவன். இறப்பதற்கு முன்பே நீ யமலோகத்திற்கு ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறாய். உன் சக்தியோடு கலந்து பிரம்ம மந்திரம் வெளிப்பட்டால் பூமியை பின்னோக்கி சுற்ற வைத்து உன் தாய் இறந்த அதே நேரத்தில் பூலோகத்திற்கு கொண்டு வந்து உன் தாயை உன்னால் காப்பாற்ற முடியும்.
என்னால் முடியும் என்றால் அது என்னுடைய பாக்கியம். பிரம்ம மந்திரத்தையும் பூமியை பின்னோக்கி சுழல வைக்கும் வழியையும் எனக்கு அருளுங்கள் பிரபு.
ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமக என்ற மூல மந்திரத்தை அந்தரத்திலே நின்று உச்சரித்தால் சுழன்ற பூமி நிற்கும். பின் முழு சக்தியையும் பிரயோகித்து பூமி சுழலும் திசைக்கு எதிர் திசையில் பூமியை நீ சுற்ற துவங்கினால் உன் வேகத்திற்கு பூமியும் பின்னோக்கி சுழலும். உன் தாய் உயிரோடு இருக்கும் நொடி வந்ததும் நீ உன் தாயை தாக்கும் சக்தியை அழித்து உன் தாயை உயிரோடு பெற்றுக்கொள்வாய்.
அப்படியே செய்கிறேன் யமதர்மராஜா. நன்றி, வருகிறேன்.
நலமுண்டாகட்டும்.
ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமக.
வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மூசாவோட பிறந்த நாளைக்கு மணி சாரை கூப்பிடணும்னு நினைச்சோமே, கூப்பிட்டுட்டே போயிடலாம். மணி சார்.